அம்மாவோட ஆசையும் அருளும் அமைதியும் நிம்மதியும் வறட்சியும் கவலையும் அற்று அமைதியோடு வாழ்க்கை நடத்துவதற்கு அம்மாவோட அருளும் ஆசையும் உண்டு. ஓம் சக்தி.
ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் இருபத்தி மூன்று. ஓம் கோவை பவழத்திதழாய் போற்றிவோம். அன்னையின் உதட்டு அழகை விளக்கும் மந்திரம் இது. அவள் உதடுகள் செக்கச் செவேல் என்று காணப்படுகின்றன. அவளது சிவந்த உதடுகள் கோவை பழத்தையும் பவழத்தையும் நினைவூட்டுகின்றன. ஓம் சக்தி. ஆயிரத்தி எட்டு போற்றி மலர்கள். மந்திரம் இருபத்தி நான்கு. ஓம் முத்தினை வெல்லும் பல்லினள் போற்றிவோம். அவள் பற்களுக்கு முத்துக்களை ஒப்பாக சொல்லலாம். என்றாலும் அந்த முத்துக்களையே தோற்கடித்து வெற்றி பெறும் அளவுக்கு வெண்மையும் ஒளியும் இவளது பற்களுக்கு இயல்பாகவே உள்ளன என அவளது பல்லழகு சிறப்பிக்கப்பட்டது. ஓம் சக்தி.
குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஓம் சக்தியே. பேரருள் ஒளிவடிவ பேராற்றலான ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களின் திருவடிகளை வணங்கிடுவோம். ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. அவதாரம் ஆகி வந்த ஆன்மீக குரு அருள் திரு பங்காரு அம்மா அவர்களின் திருப்புகழ் பல்லாண்டு பல்லாண்டு நீடு நிலைத்து வாழ ஓம் சக்தியே. ஓம் ஓம் சக்தியே. ஆன்மீக குரு அருள் திரு அம்மா அவர்களும் அவர்களின் திருக்குடும்பமும் எல்லா நலமும் வளமும் பெற ஓம் ஓம் சக்தியே. இயற்கை தெய்வங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்று அருள் புரிய வேண்டும். ஓம் சக்தியே.
ஓம் சக்தி.
Melmaruvathur சுயம்பு அருள்மிகு ஆதிபராசக்தி சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐக்கனை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.
ஓம் சக்தி.